என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க vettiyan திரைப்படத்தோட ட்ரைலரை பார்த்த ரசிகர்கள் வந்து சற்று வந்து கோபத்தில் வந்து இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம், ஏற்கனவே வந்து சொன்ன மாதிரி தான் வந்து இந்த ஒரு ட்ரைலர் வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி செம அப்செட்டில் வந்து இருக்காங்க. முக்கியமாக லைக்கா நிறுவனம் வந்து செம அப்செட்டில் வந்து இருக்காங்க. ஸோ ஸோ போகிற போக்கு பார்த்தா vettiyan திரைப்படம் தோல்வி திரைப்படமாக அமைந்துடுமோ அப்படிங்கிற ஒரு கோபத்திலையும் இருக்காங்க. அதையும் தாண்டி நேற்று vettiyan திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. முக்கியமாக ரஜினி ரசிகர்கள் செம கோபப்பட்டிருக்காங்க. அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ ரஜினி ரசிகர்கள், vettiyan திரைப்படத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் ரசிகர்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக தான் வந்து இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வந்து இதுக்கு இந்த ஒரு ட்ரைலரை பற்றி பேசுவதற்கு முன்பு இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை வந்து நடந்தது. அதை பற்றி பேசினா தான் இந்த ட்ரைலர் ஏன் இப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ உண்மையாலுமே ட்ரைலரில் என்ன குறை இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக வந்து vettiyan திரைப்படம் வந்து அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளானே வந்து கிடையாது. இன்னும் வந்து ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி டேஸ், ஒரு மாதம் கழித்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் லைக்கா நிறுவனம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. படத்தோட இயக்குனரும் வந்து அதான் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து இந்த இயக்குனர் வந்து ஒரு படம் எடுத்தாங்கன்னா அவர் வந்து படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து அதிகமான டைம் வந்து எடுத்துப்பாங்களாம். முக்கியமாக சில சீன்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை இல்லைன்னா மீண்டும் வந்து ரீஷூட் வந்து இவர் வந்து பண்ணுவாராம். ஆனால் வந்து அஜித் ரஜினி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை அக்டோபர் பத்தாம் தேதி vettiyan வந்து ரிலீஸ் ஆகணும். ஏன்னா வந்து இதுக்கு முன்பு கோட் வந்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. அதே மாதிரி ஒரு பெரிய ஹீரோ திரைப்படம் வந்துச்சு, அதுக்கு அடுத்த பெரிய ஹீரோ திரைப்படமாக என்னோட திரைப்படம் இருக்கணும் அப்படி சொல்லி லைக்கா நிறுவனம் வந்து லைக்கா நிறுவனத்துக்கிட்ட ரஜினி அவர்கள் சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு பயம் வந்து ஏற்பட்டுச்சு. முக்கியமாக வந்து அங்கே இருக்க சில படக்குழுவே வந்து இந்த படம் வந்து ஃப்ளாப் ஆகிடுமோ, ஏன்னா வந்து சில விஷயங்கள்லாம் வந்து இயக்குனர் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க, சில டைம் எடுத்தால் தான் வந்து ஒரு பயங்கர நல்ல அவுட்டை வந்து கொடுக்க முடியும். ஆனால் வந்து இவர் கொடுத்த டைமில் வந்து ரொம்ப ஸ்பீடான ஒர்க் வந்து போய்கொண்டு இருக்குது. இப்படி ஸ்பீடாக போனால் ஸோ க்ரியேட்டிவாகவே சில விஷயங்கள்லாம் வைக்க முடியாது. சில விஷயம் செட் ஆகலைன்னா டக்குன்னு வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு வேறு விஷயத்தை வந்து ஆட் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து இருந்துச்சு. இதை பற்றி வந்து நம்ம ஏற்கனவே இருந்து ரெண்டு மூணு வீடியோஸ் வந்து போட்டிருப்போம், vettiyan திரைப்படம் வந்து இவ்வளோ ஸ்பீடாக வந்து போய் கொண்டு இருக்குன்னு. ஸோ அந்த ஒரு விஷயத்தை மீண்டும் நிரூபிக்கிற மாதிரி வந்து இங்கே வந்து நடந்திருக்கு. அதாவது நேற்று வந்து vettiyan திரைப்படத்தோட பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா சென்னை நேரு ஸ்டேடியத்தில் வந்து நடந்தது. இந்த இசை வெளியீட்டு விழாவில் படத்தோட பாடல்கள் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ஸ்பீச் வந்து இருந்துச்சு. அது எல்லாமே தாண்டி படத்தோட டீசர் மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அந்த டீசரில் வந்து ரஜினி அவர்களோட கெட்டப்பு, ரஜினி அவர்களோட என்ட்ரி எல்லாமே பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் அமிதாப் பச்சன், ஸோ அமிதாப் பச்சன் அவர்களோட டப்பிங் வாய்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து இந்த ஒரு திரைப்படத்தில் வந்து சொதப்பியிருக்காங்க. அமிதாப் பச்சனுக்கு வந்து பிரகாஷ்ராஜ் அவர்கள் தான் வந்து இந்த திரைப்படத்துக்கு தமிழில் வந்து டப் பண்ணி வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரைலரில் வந்து அமிதாப் பச் அமிதாப் பச்சன் அவர்களோட வாய்ஸை கேட்ட ரசிகர்கள் வந்து சுத்தமாக பிரகாஷ்ராஜ் வாய்ஸ் வாய்ஸுக்கும் அமிதாப் பச்சனுக்கும் சுத்தமாக செட் ஆகலை அப்படின்னு சொல்லி புலம்பிக் கொண்டு வருகிறார்கள். இதுக்காக தான் இவ்வளோ ஸ்பீடாக எடுக்கிறீங்களா? ஸோ அமிதாப் பச்சன் பிரகாஷ் ராஜுக்கு பதிலாக வேறு யாராவது வந்து அமிதாப் பச்சனுக்கு வாய்ஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும், கொஞ்சம் கூட இல்லை லிப்ஸு வந்து செட்டே ஆகலை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து புலம்பிக் கொண்டு இருக்கிறார்கள். முக்கியமாக வேறு ஏதோ டப்பிங் ஃபிலிம் வந்து பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக புலம்பிக் கொண்டு வருகிறார்கள். இதனால் வந்து அந்த ஒரு ட்ரைலர் மீது வந்து ஒரு பெரும் குற்றச்சாட்டு வந்து எழுந்திருக்கு. படத்தோட நம்பிக்கை வந்து இப்போ வந்து லைட்டாக வந்து இழந்திருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ இதை தொடர்ந்து இன்னொரு ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அதாவது வந்து நேற்று இசை வெளியீட்டு விழாவில் பல பேர் வந்து டிக்கெட் இருந்தும் உள்ளே போக முடியாத சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ வந்து டிக்கெட் இருந்தும் சில பேர் ஒரிஜினல் டிக்கெட் இருந்தும் டூப்ளிகேட் டிக்கெட் மூலமாக வந்து உள்ளே போய் இருக்காங்க. ஏற்கனவே thalapathivijay அவர்களோட பிகில் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் இந்த ஒரு விஷயம் வந்து நடந்தது. இது ரெண்டுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயமாக தான் படத்துக்கு வந்து பார்க்கப்படுகிறது. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து படத்துக்கு வந்து நெகட்டிவான விமர்சனம் வந்து வந்திருக்கு. ஸோ நீங்களே போய் வந்து அந்த படத்தோட ட்ரைலர் வந்து போய் பாருங்கள். கண்டிப்பாக வந்து அமிதாப் பச்சன் அவர்களோட வயசுக்கும் ஜிவி பிர சாரி விஜய் விஜய் பிரகாஷ் ராஜ் அவர்களோட வயசுக்கும் வந்து சுத்தமாக செட் ஆகாத மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஸோ அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக டைம் எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு சொல்லி தோணுகிறதா அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய். என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? vettiyan திரைப்படத்தோட ட்ரைலரை பார்த்த ரசிகர்கள் வந்து சற்று வந்து கோபத்தில் வந்து இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். ஏற்கனவே வந்து சொன்ன மாதிரி தான் வந்து இந்த ஒரு ட்ரைலர் வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி செம அப்செட்டில் வந்து இருக்காங்க. முக்கியமாக லைக்கா நிறுவனம் வந்து செம அப்செட்டில் வந்து இருக்காங்க. ஸோ ஸோ போகிற போக பார்த்தா vettiyan திரைப்படம் தோல்வி திரைப்படமாக அமைந்துடுமோ அப்படிங்கிற ஒரு கோபத்திலையும் இருக்காங்க. அதையும் தாண்டி நேற்று vettiyan திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. முக்கியமாக ரஜினி ரசிகர்கள் செம கோபப்பட்டிருக்காங்க. அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ ரஜினி ரசிகர்கள், vettiyan திரைப்படத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் ரசிகர்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக தான் வந்து இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வந்து இதுக்கு இந்த ஒரு ட்ரைலரை பற்றி பேசுவதற்கு முன்பு இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை வந்து நடந்தது. அதை பற்றி பேசினா தான் இந்த ட்ரைலர் ஏன் இப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ உண்மையாலுமே ட்ரைலரில் என்ன குறை இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக வந்து vettiyan திரைப்படம் வந்து அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளானே வந்து கிடையாது. இன்னும் வந்து ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி டேஸ் ஒரு மாதம் கழித்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் லைக்கா நிறுவனம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. படத்தோட இயக்குனரும் வந்து அதான் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து இந்த இயக்குனர் வந்து ஒரு படம் எடுத்தாங்கன்னா அவர் வந்து படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து அதிகமான டைம் வந்து எடுத்துப்பாங்களாம். முக்கியமாக சில சீன்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை இல்லைன்னா மீண்டும் வந்து ரீஷூட் வந்து இவர் வந்து பண்ணுவாராம். ஆனால் வந்து அஜித் ரஜினி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை அக்டோபர் பத்தாம் தேதி vettiyan வந்து ரிலீஸ் ஆகணும். ஏன்னா வந்து இதுக்கு முன்பு கோட் வந்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. அதே மாதிரி ஒரு பெரிய ஹீரோ திரைப்படம் வந்துச்சு, அதுக்கு அடுத்த பெரிய ஹீரோ திரைப்படமாக என்னோட திரைப்படம் இருக்கணும் அப்படி சொல்லி லைக்கா நிறுவனம் வந்து லைக்கா நிறுவனத்துக்கிட்ட ரஜினி அவர்கள் சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு பயம் வந்து ஏற்பட்டுச்சு. முக்கியமாக வந்து அங்கே இருக்க சில படக்குழுவே வந்து இந்த படம் வந்து ஃப்ளாப் ஆகிடுமோ, ஏன்னா வந்து சில விஷயங்கள்லாம் வந்து இயக்குனர் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க, சில டைம் எடுத்தால் தான் வந்து ஒரு பயங்கர நல்ல அவுட் வந்து கொடுக்க முடியும். ஆனால் வந்து இவர் கொடுத்த டைமில் வந்து ரொம்ப ஸ்பீடான ஒர்க் வந்து போய்கொண்டு இருக்குது. இப்படி ஸ்பீடாக போனால் ஸோ க்ரியேட்டிவாகவே சில விஷயங்கள்லாம் வைக்க முடியாது. சில விஷயம் செட் ஆகலைன்னா டக்குன்னு வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு வேறு விஷயத்தை வந்து ஆட் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து இருந்துச்சு. இதை பற்றி வந்து நம்ம ஏற்கனவே இருந்து ரெண்டு மூணு வீடியோஸ் வந்து போட்டிருப்போம், vettiyan திரைப்படம் வந்து இவ்வளோ ஸ்பீடாக வந்து போய் கொண்டு இருக்குன்னு. ஸோ அந்த ஒரு விஷயத்தை மீண்டும் நிரூபிக்கிற மாதிரி வந்து இங்கே வந்து நடந்திருக்கு. அதாவது நேற்று வந்து vettiyan திரைப்படத்தோட பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா சென்னை நேரு ஸ்டேடியத்தில் வந்து நடந்தது. இந்த இசை வெளியீட்டு விழாவில் படத்தோட பாடல்கள் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ஸ்பீச் வந்து இருந்துச்சு. அது எல்லாமே தாண்டி படத்தோட டீசர் மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அந்த டீசரில் வந்து ரஜினி அவர்களோட கெட்டப்பு, ரஜினி அவர்களோட என்ட்ரி எல்லாமே பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் அமிதாப் பச்சன், ஸோ அமிதாப் பச்சன் அவர்களோட டப்பிங் வாய்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து இந்த ஒரு திரைப்படத்தில் வந்து சொதப்பியிருக்காங்க. அமிதாப் பச்சனுக்கு வந்து பிரகாஷ்ராஜ் அவர்கள் தான் வந்து இந்த திரைப்படத்துக்கு தமிழில் டப் பண்ணி வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரைலரில் வந்து அமிதாப் பச் அமிதாப் பச்சன் அவர்களோட வாய்ஸை கேட்ட ரசிகர்கள் வந்து சுத்தமாக பிரகாஷ்ராஜ் வாய்ஸ் வாய்ஸுக்கும் அமிதாப் பச்சனுக்கும் சுத்தமாக செட் ஆகலை அப்படின்னு சொல்லி புலம்பிக் கொண்டு வருகிறார்கள். இதுக்காக தான் இவ்வளோ ஸ்பீடாக எடுக்கிறீங்களா? ஸோ அமிதாப் பச்சன் பிரகாஷ்ராஜுக்கு பதிலாக வேறு யாராவது வந்து அமிதாப் பச்சனுக்கு வாய்ஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும், கொஞ்சம் கூட இல்லை லிப்ஸு வந்து செட்டே ஆகலை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து புலம்பிக் கொண்டு இருக்கிறார்கள். முக்கியமாக வேறு ஏதோ டப்பிங் ஃபிலிம் வந்து பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக புலம்பிக் கொண்டு வருகிறார்கள். இதனால் வந்து அந்த ஒரு ட்ரைலர் மீது வந்து ஒரு பெரும் குற்றச்சாட்டு வந்து எழுந்திருக்கு. படத்தோட நம்பிக்கை வந்து இப்போ வந்து லைட்டாக வந்து இழந்திருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ இதை தொடர்ந்து இன்னொரு ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அதாவது வந்து நேற்று இசை வெளியீட்டு விழாவில் பல பேர் வந்து டிக்கெட் இருந்தும் உள்ளே போக முடியாத சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ வந்து டிக்கெட் இருந்தும் சில பேர் ஒரிஜினல் டிக்கெட் இருந்தும் டூப்ளிகேட் டிக்கெட் மூலமாக வந்து உள்ளே போய் இருக்காங்க. ஏற்கனவே thalapathivijay அவர்களோட பிகில் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் இந்த ஒரு விஷயம் வந்து நடந்தது. இது ரெண்டுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயமாக தான் படத்துக்கு வந்து பார்க்கப்படுகிறது. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து படத்துக்கு வந்து நெகட்டிவான விமர்சனம் வந்து வந்திருக்கு. ஸோ நீங்களே போய் வந்து அந்த படத்தோட ட்ரைலர் வந்து போய் பாருங்கள். கண்டிப்பாக வந்து அமிதாப் பச்சன் அவர்களோட வாய்ஸுக்கும் ஜிவி பிர சாரி விஜய் விஜய் பிரகாஷ்ராஜ் அவர்களோட வாய்ஸுக்கும் வந்து சுத்தமாக செட் ஆகாத மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஸோ அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக டைம் எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு சொல்லி தோணுகிறதா அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.